அவர்களை ஏகத்துவத்தின் பக்கம் அழைக்கிறோம் என்று சொல்லி இந்த குழப்பவாதிகள் அழைத்து சென்றது ஷிர்கை விட மோசமான குஃப்ரின் பக்கமாகும்.
ஏன்னா
இஸ்லாம் சொல்லுகிற உண்மையான வணக்கத்திற்குரிய அல்லாஹுவை அல்ல இவர்கள் வணங்குவதும், அல்லாஹுவின் பக்கம் அல்ல இவர்கள் மக்களை அழைத்து செல்வதும்.
அல்லாஹ்
மாறாக இவர்களாக கற்பனை செய்த உருவம் இருக்குகிற, உடல் உறுப்புகள் இருக்குகிற ஒரு கற்பனை கடவுளின் பக்கம்தான், அதைத்தான் இவர்கள் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
எந்த சூழ்நிலையிலும் இஸ்லாம் உருவ வழிபாட்டை அனுமதிப்பதே கிடையாது. பொதுவாக ஒரு உருவ வழிபாடு என்பது ஒரு புகைப்படத்தில் வைத்தோ அல்லது வேற ஏதோ தோற்றத்தில் வைத்தோ நாம் கண்களால் பார்த்து வழிபடுவது, இது மாதிரியான உருவ வழிபாட்டை மட்டும் இஸ்லாம் தடுக்கவில்லை. நம்முடைய சிந்தனையில் நாம் ஒரு உருவத்தை யூகித்து கொண்டு, நாம் கற்பனை செய்து கொண்டு, அவ்வாறு நாம் கற்பனை செய்து வணங்கும் அந்த ஒரு வழிபாட்டை கூட இஸ்லாம் அறவே தடுக்கிறது.
மாறாக
இமாம் கசாலி ரலியல்லாஹு அவர்கள் கூட இந்த கருத்தை சொல்லியுள்ளார்கள். ஃபைன் ஹதர பி பாலிஹி ஃபைன் அல்லாஹ ஜிஸ்முன் முரக்கபும் மின் அலாஇஹி. அல்லாஹுவிற்கு உடல் உறுப்புகளை வைத்து ஒரு உருவத்தை கொடுத்து வணங்குபவர்கள் உண்மையான அல்லாஹுவை வணங்கவில்லை, மாறாக அவர்கள் கஆபிதி சனம், அவர்கள் உருவ வழிபாட்டை தான் செய்கிறார்கள், சிலை வணக்கம் தான் செய்கிறார்கள் என்று இமாம் கசாலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னது இங்கு ஒத்துப்போகிறது.
கண்டிப்பா.